ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் பற்றி தான் இன்னைக்கு நம்ம சேனலில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். குரு பகவானோட தாக்கத்தால் பார்த்தீங்கன்னா சில ராசி நேயர்களுக்கு அதிர்ஷ்ட காற்று வீசப்போகுது அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா குரு புயலாய் மாறி சூறாவளியாய் பணமழை கொட்ட போகிறார் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ அந்த அதிர்ஷ்டக்கார யோகக்கார ராசி நேயர்கள் யார் என்பதை இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து தெரிந்து கொள்ளுங்க. கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு பயனுள்ள வீடியோவா இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குங்க. இந்த சுவாரஸ்யமான வீடியோவை பார்த்து எந்தெந்த ராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைச்சிருக்கு அப்படின்னு தெரிந்து கொள்ளலாம். நவ கிரகங்களின் மங்கள கிரகமாக விளங்கக்கூடியவர் குரு பகவான் அப்படின்னு சொல்லலாங்க. இவர் செல்வம், செழிப்பு, குழந்தை பாக்கியம், திருமண பாக்கியம், ஆடம்பரம் உள்ளிட்டவைகளுக்கு காரணியாக திகழ்ந்து வருகின்றார். இவர் வருடத்திற்கு ஒரு முறை பார்த்தீங்கன்னா தனது இடத்தை மாற்றக்கூடியவர் அப்படின்னு சொல்லலாங்க. குரு பகவான் தற்போது பார்த்தீங்கன்னா மேச ராசியில் பயணம் செய்து வருகின்றார். வருகின்ற மே மாதம் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் தேதி அன்று சுக்கிர பகவானின் சொந்தமான ராசியில் ரிஷப ராசியில் நுழைகின்றார். இந்த ஆண்டு மிகப்பெரிய நிகழ்வாக குரு பகவானின் இடமாற்றம் பார்க்கப்படுகிறது அப்படின்னு சொல்லலாங்க. குரு பகவான் ரிஷப ராசியில் புகுந்த அடுத்த இரண்டு நாட்களில் மே மூன்றாம் தேதி அன்று ரிஷப ராசியில் அஸ்தமனம் ஆகிறார். இந்த நிகழ்வும் மிகப்பெரிய நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. குரு பகவானின் அஸ்தமனத்தால் அனைத்து ராசிகளுக்கும் கட்டாயம் தாக்கம் இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. இருப்பினும் பார்த்தீங்கன்னா சில ராசி நேயர்களுக்கு அதிர்ஷ்டத்தை முழுமையாக அனுபவிக்க போகின்றனர் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த அதிர்ஷ்டத்தை பெறக்கூடிய அந்த அதிர்ஷ்ட ராசி நேயர்கள் யார் என்பதை இந்த வீடியோல பார்த்து தெரிந்து கொள்ளலாம். முதலாவதாக பார்த்தீங்கன்னா மேச ராசி நேயர்களுக்கு குரு பகவானோட தாக்கத்தால் எந்த மாதிரி பலன் கிடைச்சிருக்கு அப்படின்னு தெரிந்து கொள்ளலாம். மேச ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா குரு பகவானின் அஸ்தமனம் உங்களுக்கு சாதகமாக அமைந்துள்ளது அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா தொழில் மற்றும் வியாபாரத்துல உங்களுக்கு நல்ல லாபம் முழுமையாவே கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இதனால உங்களுக்கு பணத்துல சேமிப்பும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல பார்த்தீங்கன்னா மேச ராசி நேயர்கள் வேலை செய்யும் இடத்தில் பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு கிடைக்க நிறையவே வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. நிதி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய முன்னேற்றங்கள் உங்க வாழ்க்கையில இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல உங்க வாழ்க்கையில பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஏற்பட்டு வந்த சிக்கல்கள் எல்லாமே குறைந்திடும். இனி எந்த சிக்கலுமே இல்லாம உங்க வாழ்க்கை ரொம்பவும் மகிழ்ச்சியா இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க.
அதே போல மேச ராசி நேயர்கள் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக கண்டிப்பா இருக்குங்க. உங்களுடைய நண்பர்களால் நிறைய உதவி உங்களுக்கு கிடைக்குங்க. ஸோ இந்த குரு பகவானோட தாக்கத்தால் மேச ராசி நேயர்களுக்கு இந்த நாட்கள் ஒரு சிறப்பான நாட்களா கண்டிப்பா இருக்க போகுது. அடுத்ததாக கடகராசி நேயர்களுக்கு இந்த குரு பகவானோட தாக்கத்தால் எந்த மாதிரி பலன் கிடைச்சிருக்கு அப்படின்னு தெரிந்து கொள்ளுங்க. கடகராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசியில் குரு பகவானின் அஸ்தமனம் பல்வேறு விதமான யோகங்களை உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுடைய காதல் வாழ்க்கையில் மகிழ்ச்சி உண்டாகலாம். இதுவரை உங்களுடைய காதல் வாழ்க்கையில ஏதாவது பிரச்சனை, சிக்கல் இந்த மாதிரி விஷயங்கள் நடந்திருக்கும். ஆனா இனி வரக்கூடிய காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய காதல் வாழ்க்கையில எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் மகிழ்ச்சிகரமா இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல உங்களுடைய திருமண வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா ஏற்பட்டு வந்த சிக்கல்கள் எல்லாமே குறையுங்க. உங்களுடைய கடின உழைப்புக்கு ஏற்ற பலனும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய கடின உழைப்புக்கு ஏற்ற பலன் முழுமையாவே கிடைக்குங்க. அதே போல கடகராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா அனைத்து வேலைகளிலும் வெற்றி உங்களுக்கு கிடைக்குங்க. எந்த ஒரு விஷயத்தை நீங்க செஞ்சாலும் அதுல வெற்றி மட்டுமே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நாட்களா இருக்க போகுது. அதே போல கடகராசியில் இருக்கக்கூடிய மாணவர்கள் பார்த்தீங்கன்னா கல்வியில் சிறந்து விளங்கக்கூடிய வாய்ப்புகள் நிறையவே இருக்குங்க. நீங்க வேலை செய்யும் இடத்தில் பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாட்களா கண்டிப்பா இருக்க போகுது. உங்களுடைய உயர் அலுவலர்களிடம் இணக்கமான சூழ்நிலை அமையுங்க. அதே போல மாணவர்கள் போட்டி தேர்வுகளில் பார்த்தீங்கன்னா சிறந்து விளங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குங்க. ஸோ கடகராசி நேயர்களுக்கு குரு பகவானோட தாக்கத்தால் இந்த நாட்கள் ஒரு யோகமான நாட்களா கண்டிப்பா இருக்குங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா துலாம் ராசி நேயர்களுக்கு குரு பகவானோட தாக்கத்தால் எந்த மாதிரி பலன் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு தெரிந்து கொள்ளுங்க. குரு பகவானின் அஸ்தமனம் உங்களுக்கு வர பிரசாதமா கண்டிப்பா இருக்குங்க. இதுவரை உங்க வாழ்க்கையில எவ்வளவோ பிரச்சனைகளை நீங்க பார்த்து இருந்திருக்கலாம். ஆனா இனி வரக்கூடிய காலகட்டங்கள் உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான காலகட்டமா கண்டிப்பா துலாம் ராசி நேயர்களுக்கு இருக்க போகுது. உங்களுடைய வாழ்க்கையில பாத்தீங்கன்னா பல்வேறு விதமான சுப மாற்றங்கள் உண்டாக போகின்றது அப்படின்னு சொல்லலாங்க. வியாபாரத்தில் பாத்தீங்கன்னா நல்ல லாபமும் உங்களுக்கு கிடைக்குங்க. அதே போல துலாம் ராசி நேயர்கள் நீங்க வேலை செய்யக்கூடிய இடத்துல பாத்தீங்கன்னா பண வரவு அதிகரிக்கும். பண வரவு அதிகரிக்கிறதுனால உங்களுடைய வாழ்க்கையில சேமிப்பும் அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டமாக இந்த நாட்கள் கண்டிப்பா இருக்குங்க.
அதே போல துலாம் ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்தில் ஆர்வம் உங்களுக்கு அதிகரிக்கலாம். இதுவரை ஆன்மீகத்துல நம்பிக்கையே இல்லாம இருந்திருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலகட்டத்துல உங்களுக்கு ஆன்மீகத்துல ஒரு நம்பிக்கை முழுமையா கிடைக்குங்க. அதே போல உங்களுடைய குடும்பத்துல பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி அதிகரிக்கும். நிதி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இதுவரை நிறைய சிக்கல்கள் இருந்திருக்கலாம். அந்த சிக்கல்கள் எல்லாமே குறையக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டமாக இருக்க போகுது. அதே போல பார்த்தீங்கன்னா துலாம் ராசி நேயர்களுக்கு நண்பர்கள் உங்களுக்கு சாதகமாக செயல்படுவார்கள் அப்படின்னு சொல்லலாங்க. நீங்க எந்த ஒரு விஷயத்த செய்யணும்னு நினைச்சு செஞ்சாலும் அந்த விஷயம் எல்லாமே உங்களுடைய நண்பர்கள் சாதகமாகவே உங்களுக்கு சொல்லலாங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது மட்டுமே நடக்கக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டமாக இருக்க போகுது. அதாவது உங்களுடைய ஆசைகள் நிறைவேறக்கூடிய ஒரு காலமா கண்டிப்பா இருக்குங்க. துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த குரு பகவானோட தாக்கத்தால் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை தலையெழுத்தே மாறப்போகுது அப்படின்னு சொல்லலாங்க. உங்களுடைய வாழ்க்கையில பல்வேறு மாற்றங்களை நீங்க சந்திக்க நேரிடலாம். ஸோ அந்த எல்லா மாற்றங்களையும் சமாளித்து வரக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டமாக உங்களுக்கு கண்டிப்பா இருக்குங்க. இந்த காலகட்டம் துலா ராசி நேயர்களுக்கு பண ரீதியா எந்த பிரச்சனையும் வராதுங்க. ஸோ இந்த நாட்கள் துலாம் ராசி நேயர்களுக்கு ஒரு சிறப்பான நாட்களா கண்டிப்பா இருக்க போகுது. ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல குரு பகவானோட தாக்கத்தால் எந்தெந்த ராசி நேயர்களுக்கு அதிர்ஷ்ட காற்று வீசியிருக்கு அப்படின்னு முழுமையா பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. மேலும் இது போல புதிய தகவலை தெரிந்து கொள்ளணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே போல பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காம கிளிக் பண்ணிடுங்க. Thank you.